ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் சுந்தரருக்கு வலது கண்ணும் தெரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு கண்ணால் சிவனை வணங்குறதோட பார்த்துருந்தோம். அதோட தொடர்ச்சி இந்த வீடியோ பார்ப்போம். சிவனை ரெண்டு கண்ணால் வணங்கிட்டு தேவாசிரிய மண்டபத்தில் வந்து உட்கார்றாரு. வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு, என்னாச்சு அப்படின்னு பரவையார் தன்னோட ஆட்களை அனுப்பிட்டு இருந்தாங்க. அந்த ஆட்கள் திருவொற்றியூரில் சுந்தரருக்கும் சங்கிலியாருக்கும் திருமணம் நடந்த விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட பரவையாரும் அதிர்ச்சியை ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு தான் சுந்தரர் அந்த கோயிலுக்கு வராரு. கோயிலில் பார்த்த சில பேர் பரவையார் வீட்டுக்கு போய் சுந்தரர் ஊருக்கு வந்துட்டாருன்னு பரவையார்கிட்ட தெரிவிக்கிறாங்க. ஆனா பரவையாரும் இதை சொல்ல வந்தவங்களையும் உள்ள விடாம தடுக்கிறாங்க. அந்த நேரத்துல சுந்தரர் தேவாசிரிய மண்டபத்துல தான் உட்காந்துருக்காரு. பரவையாரை போய் பார்த்துட்டு வந்தவங்க சுந்தரர்கிட்ட நீங்க வந்ததை தெரிவிக்க போனோம், உள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பரவையாருக்கு நீங்க சங்கிலியாரை திருமணம் செஞ்ச விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சுந்தரர்கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட சுந்தரனும் வருத்தப்பட்டுட்டு இன்னும் சில பேரை தூது அனுப்புறாரு. பரவையார்கிட்ட போய் இதை சொல்லி சமாதானப்படுத்த பாக்குறாங்க. ஆனா பரவையார் யார் சொல்லியும் சமாதானம் ஆகல. அவர் தவறு பண்ணியிருக்காரு, அவருக்காக நீங்க பறிச்சு பேசாதீங்க, அப்படி பேசினா நான் உயிர் வெற்றுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அவங்களும் சுந்தரர்கிட்ட போய் தெரிவிக்கிறாங்க. இதை கேட்ட சுந்தரரும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அடியார்கள் எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நள்ளிரவு ஆன உடனே சிவபெருமானை நினைச்சு, என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீ எனக்காக பரவையார்கிட்ட பறிஞ்சு பேசு அப்படின்னு சிவன்கிட்ட கேட்கிறாரு சுந்தரர். இதை கேட்ட சிவனும் அங்க தோன்றி, தோழனே என்ன பிரச்சனை அப்படின்னு சிவன் கேட்ட உடனே, உன்னோட அருளால தான் நான் சங்கிலியாரை திருமணம் செஞ்சுக்கிட்டேன், ஆனா இப்ப பரவையாரு என்னை ஏத்துக்க மாட்டேங்கிறா, உயிரை விட்டுறேன்னு சொல்றா அப்படின்னு சுந்தரர் சொல்லி, நீங்க என்னோட தோழன், நான் உங்களோட அடியன்கிறது உண்மைனா இப்பவே போய் அவளை சமாதானப்படுத்திட்டு வாங்க அப்படின்னு சுந்தரர் சிவன்கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட சிவனும் தூது போக ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்துல சிவனடியார்கள், தேவர்கள், சித்தர்கள், யோகிகள் இவங்க எல்லாருமே அவரை பின்தொடர்ந்து போறாங்க. சிவன் இவங்க எல்லாத்தையுமே வெளியே நிக்க சொல்லிட்டு பரவையாரோட மாளிகைக்குள்ள சிவன் அடியார் வேஷத்துல சிவன் போறாரு. இந்த கதையோட தொடர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.